ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் ஃப்ரீ டைமில் என்ன பண்ணிகிட்ருக்கோன்ட்டு தென்னை தென்னை மரத்துலேருந்து இந்த ஓலை கிடச்சிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து நாங்கள் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக ஓலையை கிழித்து விளக்குமாறு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நாங்கள் எடுத்தது இவ்வளோ குச்சி எடுத்துருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஓலை. இதான் எடுக்கிறதுக்காக நாங்கள் கெட்டி வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த மாதிரி ஓலை எடுத்த அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கையில் வச்சுட்டு அந்த மாதிரி உருவிடுறாங்க. Okay friends, bye. Next ஒரு வீடியோவில் பா மீட் பண்ணுவோம்.